Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? முதல்வரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் தாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க பேரில் நம்ம கவர்மெண்ட்டே ஒரு அமௌண்ட் தராங்கங்க. அதை நம்ம அவங்க பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் வட்டியோடு சேர்ந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கிக்கலாங்க. அது எப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த திட்டத்தோட பேர் சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு திட்டம் வருதுங்க. ஃபஸ்ட்டு திட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கணுங்க. அப்படி ஒரு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தை பேரில் நம்ம கவர்மெண்ட் ஐம்பதாயிரம் பணம் தராங்கங்க. ரெண்டாவது திட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கணுங்க. அப்படி ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு ஒருத்தர் பேர்லேயும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம்னு அக்கௌண்ட்டில் நம்ம கவர்மெண்ட்டே போடுறாங்கங்க. பட் ஆனால் இதில் சில நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்கங்க. என்னென்ன நிபந்தனைன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்தில் ஒன்று அல்லது ரெண்டு பெண் குழந்தைங்க மட்டும்தாங்க இருக்கணும். ஆண் குழந்தைங்க இருக்கக்கூடாது. பின்னாடி நீங்கள் ஆண் குழந்தைய தத்தெடுக்கணும்னு நினச்சாலும் அப்படி எடுக்கவும் கூடாதுங்க. அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த திட்டத்துக்குள்ளே வரமாட்டீங்க. முக்கியமான விஷயம், பெற்றோர்கள் ஒருவருக்கு நாற்பது வயசுக்குள்ளே கருத்தடை அறுவை சிகிச்சை கண்டிப்பாக பண்ணியிருக்கணுங்க. இதில் ஃபஸ்ட்டு திட்டத்துக்கு கீழே நீங்கள் வரணுன்னா உங்களோட ஆண்டு வருமானம், அதாவது வருஷத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு குறைவாக இருக்கணுங்க. நீங்கள் ரெண்டாவது திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா, அதாவது ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிற திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட வருஷம் ஆண்டு வருமானம் இருபத்தி நாலாயிரத்துக்கு கீழே இருக்கணுங்க. இதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணணுன்னா உங்கள் ரெண்டாவது குழந்தைக்கு மூணு வயசு ஆகிறதுக்குள்ளேயே அப்ளை பண்ணணுங்க. சரி, இதெல்லாம் ஓகே. இதுக்கு என்னென்னலாம் சான்றிதழ் வேணும், சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்குறீங்களா? அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் வேணுங்க. ரெண்டாவது உங்களோட வருமான சர்டிஃபிகேட் வேணுங்க. மூணாவது உங்களோட இருப்பிடம் சான்றிதழ். முக்கியமான விஷயம், நீங்கள் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்திருக்கீங்க அப்படின்ற சான்றிதழ் கூட அதில் கேட்குறாங்கங்க. நெக்ஸ்ட்டு ஜாதி சான்றிதழ், அடுத்து பெற்றோரின் வயது சான்றிதழ், அடுத்தது ஆண் வாரிசு இல்லை அப்படின்றதுக்கான ஒரு சான்றிதழை நீங்கள் தாசில்தார்கிட்டேருந்து வாங்கிட்டு வரணுங்க. அடுத்து உங்களோட ரேஷன் கார்டு, அதாவது குடும்ப அட்டையோட ஒரு ஜெராக்ஸ், அடுத்து உங்களோட குடும்பத்தோட புகைப்படம். எல்லாம் சரிப்பா, இதை எங்கே நான் போய் கொடுத்து அப்ளை பண்ணணும், எங்கே நான் வந்து விண்ணப்பம் வாங்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு மாவட்ட திட்ட அலுவலகத்தில் போய் வாங்கிக்கலாம். இல்லைன்னா குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகங்களில் போய் நீங்கள் உங்கள் விண் இந்த மாதிரி நான் திட்டத்தில் சேர விரும்புகிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே விண்ணப்பத்தை கொடுப்பாங்கங்க. இதில் முக்கியமான விஷயம், இந்த பணத்தை நான் எப்போ எடுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? உங்கள் குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் ஆன உடனே நீங்கள் அவங்க பேரில் ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்புறம் அவங்க படித்த ஸ்கூலோட சர்டிஃபிகேட்ஸ், எந்த ஸ்கூலில் படித்தாங்கன்னு இதெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க மூணு லட்ச ரூபாய் கையில் கொடுத்துருவாங்கங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.